சென்னை ஐஐடியில் இது வந்து ரொம்ப ஒரு வாழ்நாள் கனவுங்க. சென்னை ஐஐடிக்குள்ளே போகிறதே நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கோ இல்லை அதை பார்க்கறதுக்கே கூட ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்போம். பட் அது மாதிரி ஒரு மனநிலையில் தான் நானும் இருந்தேன். நிறைய தடவை அண்ணா யூனிவர்சிட்டி வர்றப்பெல்லாம் ஐஐடி கேம்பஸ்குள்ளே போய் பார்த்துட மாட்டோமான்ற நிறைய நாள் நினச்சிருக்கிறேன். பட் இன்னைக்கு தான்யாஸோட ப்ராடக்ட்ஸே இங்கே நடக்கிற ஸ்டாலில் இ சம்மிட்டில் தான்யாஸ்க்கு ஸ்டால் போட்டிருக்கிறோம். நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இங்கே ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். அது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. தான்யாஸ் ப்ராடக்ட்ஸோட க்ரோத்துக்கு அவங்கள இன்னும் நல்லா அதை மெருகேற்றுறதுக்கு நிறைய சப்போர்ட்ஸ், நிறைய இன்புட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேரை பார்த்து பேச முடிஞ்சது. அவங்க அவ்வளோ ஆர்வமாக நம்மளோட ப்ராடக்ட்ஸு, பேக்கிங் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்லாம் இந்த கோல்டன் மில்க் மேஜிக், தான்யாஸோட கோல்டன் மில்க் மேஜிக் எடுத்து வாங்கி பார்த்துட்டு அதை போய் டேஸ்ட் பண்ணிட்டு வந்து அடுத்த நாள் 3 நாள் நடக்குது ப்ரோக்ராமு, ரெண்டாவது நாள் ப்ரோக்ராமில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படி சொன்னாங்க. நம்ம தான்யாஸோட கருப்பு கவுனி லட்டு கொடுக்குறோம் வர்றவங்க எல்லாருக்கும். எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது, இது எப்படி பண்ணுறீங்க என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இது மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை இந்த என்விரான்மெண்ட்டையும் உங்களுக்கு காமிக்கணும்னு எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது. அதனால இப்போ எங்கெங்கே ஸ்டால்ஸ் நடக்குது, அந்த ஈவெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Thank you.